சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே இரணியூர் கடப்பான் கண்மாயில் ஊத்தாக்கூடை மீன்பிடி திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. இதில் சிவகங்கை, புதுக்கோட்டை, திண்டுக்கல், மதுரை ஆகிய மாவட்டங்களில் இருந்து 1000த்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்று ஊத்தா கூடைகளுடன் கண்மாயில் இறங்கி போட்டி போட்டு மீன்களை பிடித்தனர். மேலும் கட்லா, கெண்டை, ரோகு, பாப்புலட்டு, சிலேபி உள்ளிட்ட மீன்களை கிராம மக்கள் பிடித்துச் சென்றனர்.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள திற்பரப்பு அருவியில் கோடை விடுமுறையை முன்னிட்டு ஏராளமான சுற்றுலா பயணிகள் குவிந்தனர். கோதையாற்றில் தண்ணீர் அதிகரித்ததால் திற்பரப்பு அருவியில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டி வருகிறது. இதனால் இங்கு வந்த சுற்றுலா பயணிகள் குளித்து மகிழ்ந்தனர். அருகில் உள்ள நீச்சல் குளம், சிறுவர் பூங்காவில் குழந்தைகளுடன் விளையாடினர்.